இன்றைய காலத்தில் தஸவுஃப் இந்த வரையறுக்கப்பட்ட விதத்தில் அணுகப்படுகிறது. தஸவுஃபின் மக்கள் அஹ்லுத் தஸவுஃப் அல்லது தீனின் மக்கள் அஹ்லுத்தீன் என்ற பெயரில் இருக்கின்றவர்கள் இஸ்லாத்திலிருந்தோ வேறு மதத்திலிருந்தோ இருந்தாலும் அவர்கள் அனைவரும் தங்களை பற்றி ஒரே விஷயத்தையே நம்புகிறார்கள், நாங்கள் தான் முழுமையானவர்கள் என்று. இன்றைய காலத்தில் அவர்களே மிகுந்த புத்திசாலிகளும் சிந்தனையாளர்களுமாக கருதப்படுகிறார்கள். அவர்களை விட யாருக்கும் அறிவில்லை என்ற அகந்தை எனப்படும் அனானியத் அவர்களை பிடித்துள்ளது. அந்த அகந்தையின் காரணமாகவே அவர்கள் உண்மையை ஏற்க தயாரில்லை, உண்மையை கற்றுக்கொள்ளவும் தயாரில்லை, உண்மையை தேடவும் அவர்கள் தயாரில்லை. அவர்கள் தங்கள் தொழுகைகளில் தினமும் பதினேழு முறை சிராத்துல் முஸ்தகீம் நேரான பாதை கேட்கிறார்கள். ஆனால் தாங்கள் ஏற்கனவே ஹிதாயத்தில் அல் ஹிதாயா உள்ளவர்கள் என்ற நம்பிக்கையில் அவர்கள் உள்ளனர். அப்படி இருக்க அவர்கள் தங்கள் இதயத்திலிருந்தும் அறிவிலிருந்தும் சிந்தனைகளிலிருந்தும் அல்லாமல் வெறும் நாவால் மட்டும் அல்லாவிடம் ஹிதாயத்தை கேட்டால் அல்லாஹ் எப்படி பதிலளிக்க முடியும்? ஒரு மனிதன் வெறும் நாவால் மட்டும் கேட்பின் பதில் வராது. ஏனெனில் அல்லாவின் தொடர்பு நாவுடன் அல்ல, அது கல்பு எனும் இதயத்துடன் உள்ளது. கல்பே கேட்க வேண்டும். கல்பு கேட்கும்படி வர முதலில் அது நான் நேரான பாதையில் இல்லை என்று உணர வேண்டும்.